நீங்கள் வாழ்வில் கடுமையான சோதனை, நோய், பிரச்சனை அல்லது இழப்புகளை சந்தித்துள்ளீர்களா? வாழ்க்கையில் சோதனைகள் என்பது இயல்பு. சில நேரங்களில் நாம் எதிர்பாராதபடி நாம் விரும்பியதெல்லாம் நம்மிடமிருந்து பறிகொடுக்கப்படும். ஒரு நிமிடத்தில் ஆரோக்கியமாக இருக்கிறோம், அடுத்த நிமிடத்தில் நோய் வருகிறது. நம்பிக்கையுடன் உழைக்கிறோம். ஆனால் பணம், வேலை, உறவுகள் எல்லாம் இழக்க நேரிடுகிறது. அன்பாக இருந்த உறவுகள் நம்மை விட்டு நீங்கும்போது நம்முடைய மனம் உடைந்துவிடும். இத்தகைய நேரங்களில் நம்முடைய மனது பலவீனமாகி விடுகிறது. சிலர் இந்த பிரச்சனைகளை கடந்து செல்ல பாடுபடுகிறார்கள். ஆனால் சிலர் நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள். ஏன் இதையெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டும் என்று கவலையில் ஆழ்ந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட கடுமையான சோதனைகளை சந்தித்த ஒரு நபர் யார் தெரியுமா? அவர் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்தார். ஆனால் அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தர். அவருக்கு ஆரோக்கியம் இருந்தது, மிக்க செல்வம் இருந்தது, அன்பான குடும்பம், குழந்தைகள் இருந்தனர். மக்கள் அவரை மதித்தார்கள். ஆனால் ஒரு நாள் இவரின் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. அவர் நோயால் பாதிக்கப்பட்டார். அவரிடம் இருந்த பெரும் செல்வம் அனைத்தும் அழிந்துவிட்டது. அவரின் குடும்பமும் மக்கள் அனைவரும் அவரை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள். ஒரே நாளில் அவர் புறக்கணிக்கப்பட்ட மனிதராக மாறிவிட்டார். அவரிடம் எதுவும் இல்லை. அவர் நோயால் அவதிப்பட்டார். அவருக்கு இருந்த ஒரே செல்வம் அவருடைய நம்பிக்கை. இந்த நிலைமைதான் நமக்கு ஏற்பட்டிருந்தால் நாம் என்ன செய்திருப்போம்? நாம் சோர்ந்து போயிருப்போம். நாம் ஏன் இறைவா, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று குறை சொல்லியிருப்போம். நாம் என்ன பாவம் செய்தேன் என்று சிந்தித்திருப்போம். ஆனால் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டார். அவர் இறைவனிடம் மிகவும் அழகாக ஒரு துஆ செய்தார். அவர் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தார். அவரின் துஆ மூலம் அவருக்கு அதிசயம் நடந்தது. மிகப்பெரிய துஆ சொன்ன பிறகு அவர் மீண்டு வந்தார். அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நிச்சயமாக என்னை நோயினாலான துன்பம் தீண்டியிருக்கிறது. இறைவனே, கிருபை செய்பவர்களிலெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய். இறைவன் இந்த துஆவை ஏற்றுக்கொண்டார். அவருடைய நோயை போக்கினார். அவருடைய செல்வம் திரும்பக் கிடைத்தது. அவருடைய வாழ்க்கை மீண்டும் வளமானதாய் மாறியது. வாழ்க்கையில் எந்த அளவிற்கும் சோதனை வந்தாலும் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் போல் அல்லாஹ்விடம் மனம் திறந்து கேட்க வேண்டும். நம்பிக்கை, பொறுமை இருந்தால் இறைவன் நமக்கு எதை வேண்டுமானாலும் கொடுக்க முடியும். துஆவின் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், இதை நீங்கள் எந்த நேரத்திலும் ஓதலாம். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும்.
இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துஆவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு முஸ்லிம் பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஹஜ்ஜின் அரஃபா தினத்திலும் தவாஃபின் போதும் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள். நோன்பு துறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துஆ அங்கீகரிக்கப்படும். ஆக இந்த சிறப்பான நேரங்களில் மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் ஒரு தேவை ஏற்படும் போதும் அல்லது அல்லாஹ்வை நினைவு கூறும் போதும் இந்த துஆவை ஓதலாம். ஒரு துஆ அங்கீகரிக்கப்பட வெறும் வாய் வார்த்தை மட்டும் போதாது. சில முக்கிய அம்சங்களை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நம் முன்னால் இருக்கிறான் என்ற உணர்வுடன் முழு மன ஒருமையுடன் துஆ கேட்க வேண்டும். வார்த்தைகளின் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஓதுவது அவசியம். நான் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தேகத்துடன் துஆ கேட்பது பலனை தராது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அன்ஃபஅனா பிமா அல்லம்தனா வஅல்லிம்னா மா யன்ஃபஉனா. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவற்றிலிருந்து எங்களுக்கு நன்மை செய்வாயாக. மேலும் எங்களுக்கு நன்மை பயக்கும் விஷயங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பாயாக. நீங்கள் எப்போதாவது தொலைந்து போனது போல உணர்ந்திருக்கிறீர்களா? வாழ்க்கையில் எந்த பாதை சரியானது என்று தெரியாமல் நடப்பது போல, குழப்பமாக, உதவியற்ற நிலையில் இருட்டில் அலைவது போல. உங்களுக்குத் தெரியுமா, இந்த உணர்வை quran சரியாக விவரிக்கிறது. ஒரு உருவகமாக மட்டுமல்ல, நமது உலகத்தைப் பற்றிய உண்மையான அதிர்ச்சியூட்டும் உண்மை. கடலின் ஆழமான பகுதிகள். சமீபத்தில் அறிவியல் உறுதிப்படுத்திய ஒன்று. இறுதி வரை இருங்கள். உங்கள் இருளில் ஒளியைக் கண்டறியவும், உங்கள் வாழ்க்கையில் தெளிவைக் கண்டறியவும் உதவும் ஒரு சக்தி வாய்ந்த துஆவை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்வோம்.
1400 ஆண்டுகளுக்கு முன்பு நீர்மூழ்கிக் கப்பல்கள் இல்லை, ஆழ்கடல் கேமராக்கள் இல்லை. ஆயினும் quran ஒரு அதிர்ச்சியூட்டும் விஷயத்தை விவரித்தது. அல்லது அவர்களின் நிலை ஆழ்கடலில் ஏற்படும் பல இருள்களைப் போன்றதாகும். அதனை ஓர் அலை மூடுகிறது, அதற்கு மேல் மற்றோர் அலை, அதற்கும் மேல் மேகம். இப்படி பல இருள்கள் சில சிலவற்றுக்கு மேல் இருக்கின்றன. அப்பொழுது அவன் தன் கையை வெளியே நீட்டினால் அவனால் அதை பார்க்க முடியாது. எவனுக்கு allah ஒளியை ஏற்படுத்தவில்லையோ அவனுக்கு எந்த ஒளியும் இல்லை. அல் quran அறிவியல் இப்போது உறுதிப்படுத்துகிறது. 200 மீட்டருக்கு கீழே மொத்த இருள். 1000 மீட்டரை விட ஆழமா இருள், வெளிச்சம் இல்லை. இது சில நேரங்களில் வாழ்க்கை போல் தெரியவில்லையா? பிரச்சனைக்குப் பிறகு பிரச்சனை, கவலைக்கு மேல் கவலை, அச்சங்களை விட சந்தேகங்கள், இருளுக்கு மேல் இருள். அறிவியல் விசித்திரமான ஒன்றைக் கண்டுபிடித்தது. உள் அலைகள் உள்ளன, மேற்பரப்பிற்கு அடியில் ஆழமாக. ஆம், அலைகளுக்கு அடியில் அலைகள், quran சொன்னது போலவே. இந்த அடுக்குகளுக்கு மேலே என்ன இருக்கிறது? மேகங்கள் சூரிய ஒளியைத் தடுக்கின்றன. பல நூற்றாண்டுகளாக எந்த மனிதனும் இதை அறிந்திருக்கவில்லை. ஆனால் quran அதை முதலில் வெளிப்படுத்தியது. இதை பற்றி யோசித்துப் பாருங்கள். கடல் அடுக்குகளைப் போலவே உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் பார்க்கக்கூட முடியாத போராட்டங்களைக் கொண்டுள்ளது. வேலையில் மன அழுத்தம், எதிர்காலத்திற்கான பயம், உள்ளே மறைந்திருக்கும் வலி. ஆனால் நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் அதிகமாக மனம் சோர்வாக உணரும்போது, குழப்பமாக இருக்கும்போது, வாழ்க்கையின் இருளில் மூழ்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், allah வானங்களுக்கும் பூமிக்கும் ஒளி ஏற்படுத்துபவன். Surah An-Nur. அல்லாஹ்வின் ஒளி இல்லாமல் வாழ்க்கை இருளாகவே இருக்கும். ஆனால் அவருடைய வழிகாட்டுதலுடன் ஆழமான கடலுக்கு கூட ஒரு வழி இருக்கிறது. துஆ செய்யுங்கள், quran ஐ தேடுங்கள், அல்லாஹுவை நம்புங்கள். allah ஒவ்வொரு இருளுக்கும் ஒளியை கொண்டு வருகிறார், உங்களுடைய இருளுக்கும் கூட. இது வெறும் பழங்கால ஞானம் மட்டுமல்ல, இது வாழ்க்கையை மாற்றும் உண்மை. ஏனென்றால் allah கண்ணுக்குத் தெரியாத கடல் ஆழங்களை விவரிக்க முடிந்தால், உங்கள் கண்ணுக்குத் தெரியாத கவலைகளில் அவர் நிச்சயமாக உங்களை வழிநடத்த முடியும். அவரிடமிருந்து எந்த மன அழுத்தமும் மறைக்கப்படவில்லை.
கண்ணீர் மறைக்கப்படவில்லை. பயம் புறக்கணிக்கப்படவில்லை. எனவே இன்றிரவு இந்த துஆவை ஓதவும். யா allah, என் இதயத்தில் ஒளியை ஏற்படுத்துவாயாக, என் கண்களில் ஒளியை ஏற்படுத்துவாயாக, என் செவிகளில் ஒளியை ஏற்படுத்துவாயாக, இருளிலிருந்து உன் ஒளிக்கு என்னை வழி நடத்துவாயாக. ஆமீன். நீங்கள் அவருடைய ஒளியை உள்ளே அனுமதித்தால் உங்கள் வாழ்க்கை மாறக்கூடும். நபி யூனுஸ் அலைஹிஸலாம் அவர்களின் கதையை நினைவில் கொள்ளாமல் ஆழக் கடலின் இருள் பற்றி எப்படி பேச முடியும்? அவர் கடலில் மட்டுமல்ல, அதன் ஆழத்திலும் இருந்தார். ஒரு திமிங்கலத்தின் வயிற்றுக்குள் முழு இருளில் மூடப்பட்டிருந்தார். இருள் மீது இருள், இரவின் இருள், கடலின் இருள், திமிங்கலத்தின் உள்ளே இருள். ஆனாலும் அந்த இடத்திலிருந்தும், எந்த மனிதனும் உயிர் பிழைத்திருப்பதை நினைத்துப் பார்க்க முடியாத இடத்திலிருந்தும் allah அவரது அழுகையைக் கேட்டான். லா இலாஹ இல்லா அந்தா சுப்ஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். உன்னைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. நீ தூயவன். நிச்சயமாக நான் அநியாயம் செய்தவர்களில் ஒருவனாக இருந்தேன். சூரா அல் அன்பியா. அதுபோலவே allah அவரை காப்பாற்றினான். அவர் பாதுகாப்பாக கரைக்கு திரும்பக் கொண்டுவரப்பட்டார். எனவே allah ஆழமான இருளிலிருந்து யூனுஸ் அலைஹிஸலாம் அவர்களின் துஆவை கேட்க முடிந்தால், நீங்கள் எந்த இருளில் இருந்தாலும் உங்கள் குரலையும் கேட்க முடியும். நீங்கள் பயத்தில், துக்கத்தில், வருத்தத்தில், மனச்சோர்வில், மனவேதனையில் மூழ்கியிருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடம் நீங்கள் செய்யும் அழுகை ஒருபோதும் கேட்கப்படாமல் போகாது. யூனுஸின் துஆவை நேர்மையுடன் சொல்லுங்கள். மேலும் வெளிச்சம் வருகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். quran நம்ப முடியாத ஒன்றை குறிக்கிறது என்று நான் உங்களிடம் சொன்னால் என்ன செய்வீர்கள்? அந்த இரும்பு, உங்கள் இரத்தத்தில் உள்ள உலோகம், உங்கள் உடல், உங்கள் கார்களில் உள்ள இரும்பு விண்வெளியில் இருந்து வந்திருக்கலாம். நாசாவுக்கு முன்பே, அறிவியலுக்கு முன்பே quran அறிந்திருந்தது. அடுத்த எபிசோடை தவறவிடாதீர்கள். வானத்திலிருந்து இரும்பு, quran இரும்பு விண்வெளியில் இருந்து வந்ததை குறிப்பிட்டதா? இந்த வீடியோவில் காண.